இன்றைக்கி வந்து கடைக்கு போயிருந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து சரளாக் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து கேரட்டு அப்புறம் மில்க் பிஸ்கெட்லாம் ஊட்டிகிட்ருக்கோம். இருந்தாலும் சரி சரளாக் வாங்கிடலாம் எங்கள் மைண்ட் வந்து அவர் வந்து எங்கள் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு இன்றைக்கி கடைக்கு தான் போயிருந்தோம். சரளாக் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஐட்டம் வந்துச்சு. சரளாக் வந்தது, அதாவது ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து வெறும் கோதுமை அரிசி எல்லாம் மிக்சடாக இருந்துச்சு. ஆனால் வந்து நாங்கள் இதான் செலெக்ஷன்,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கொடுத்து வந்துச்சு. இது எப்படின்னு சொல்லிட்டு மாதுளை பழம்.
நான் அதான் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில்.
சரி ஓகே, நிறைய இருந்துச்சு. ஆ சொல்லுங்கள், சொல்லு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருந்துச்சு. அதாவது மாதுளம்பழம், ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து அரிசி, அதுக்கப்புறம் கோதுமை எல்லாம் மிக்சட் பண்ணி இருந்துச்சு. ஆனால் வந்து நாங்கள் சூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம், தேன், அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை, இது மூணும் கலந்த கலந்து நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா பிளட்டும் நிறைய ஓடுன்றதுனால சரி நம்ம இதுவும் சரளாக்கு கொடுத்து பார்ப்போமே அதனால சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அது கொஞ்சம் ஐட்டத்துக்கு காட்டி பேசா. ம்
ம் நம்மளும் சரி பாப்பாவுக்கு சரளாக் கொடுத்து தான் பார்க்கலாம், அவளுக்கு ஒத்துக்குதா என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டோம். இதோட சின்ன டப்பா கேட்டோம், சின்ன டப்பா இல்லவே இல்லை. இது இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ, முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. முன் ம்
காட்டு. முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஆ இதில் நாங்கள் சின்னதை கேட்டு சின்னதுல இல்லை இதான் சைஸேன்னு சொல்லிட்டாங்க. குழந்தைக்குன்றதுனால எப்படியா இருந்தாலும் வாங்கி தான் ஆகணுன்றதுனால பெரிய டப்பாவே போட்டிருக்காங்க. இது வந்து எத்தனை மாதத்துலேருந்து கொடுக்கலான்னா ஆறு மாதம், எட்டு மாதம், பத்து மாதம், பன்னெண்டு மாதம், பதினெட்டு மாதம், அதாவது பதினெட்டு மாதம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கிறாங்க. சரி வாங்க, இது ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பொறுமையாக போவாங்க.
இது கட் பண்ணது இல்லைல்ல, இது கட் பண்ணி
ஆ வீடியோவா இல்லை ஓட்டுமா லைவா?
கட் பண்ணிடலாம். ம் ஆ எனக்குலாம் பிரிக்கலாம் தெரியாதுல்ல.
ஓட்டு அதான் பிக்சரு
செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குப்பா.
காட்டு. இல்லை
இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ஸ்பூனு நம்ம பாப்பாவுக்கு வந்து இதில் ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும்.
இந்த ஸ்பூன் அளந்து போடுவோம் நினைக்கிறேன். மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனு.
ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும்.
ஆறு மாதம் பேபின்றதுனால
ஆமாம், ஆறு மாதம் சிக்ஸ் மந்த் முடிய போகுது இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன காட்டுங்க, அது எப்படி யூஸ் பண்ணிட்டு போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன் இது யூஸ் பண்ணுறது அது.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு இப்படி கட் பண்ணோம். பாரு போட்டுக்கிறாங்களா, ஒன்றில் கட் பண்ணோம்.
ம் ஆ ஆ ரெண்டில் வந்துட்டு எப்படி கட் பண்ணோம், மூணு வந்து எப்படி.
அவர் பார்த்தீங்கன்னா கட் பண்ணோம். அதுக்கப்புறம் அது வந்து நம்ம அது வந்து என்ன தெரியுமா, இது நம்ம வந்து எடுக்கிறோம்ல பாக்ஸு, அந்த பாக்ஸில் எடுக்கிறோமா, எடுத்துகிட்டு அப்புறம் கட் பண்ணுறோமா, அப்புறம் டப்பாவில் வந்து இப்படி போட்டு வைக்கக்கூடாதான்.
ம் ம்
அப்புறம் டப்பாவோட வைக்கணுமா.
ம்
மூணாவது போட்டு பாரு, தெரியுதா உனக்கு?
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
டப்பாவோட பண்ண போட்டு வைக்கணுமா அது.
வேற டப்பாவில் போட்டு வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவர் வந்து போட்டுக்கிறாங்க பாருங்களேன். தெரியுதா உங்களுக்கு?
ஆ கொட்டக்கூடாது, பாக்கெட்டோட வைக்கணும்.
இது கொட்டக்கூடாது, அதான் பாக்கெட்டில் வைக்கணும்னு சொல்கிறேன். அப்போ ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா ஸ்பூன் வந்து தனியாக வைக்கணுமா, அது போட்டுக்கிறாங்க பாருங்கள்.
ம்
இப்போ வந்து வச்சுட்டாங்க அதுக்குள்ளே.
ம் ம் ம்
இப்போ தான் ஸ்பூன் தனியாக வச்சுக்கிறாங்க பாருங்கள். அதுக்குள்ளே போட்டு வைக்கக்கூடாதான். அப்புறம் எடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துடணுமா. அப்புறம் இதுதான், அதே தான் சேம் தான்.
சரிங்களா.
வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டேன், ஆனால் போட்டிருக்கிறது பார்த்து கரெக்டாக சொல்லிட்டேன்.
எனக்கு தெரியல.
ஆ ஓகே ஓகே. அடுத்தது அடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஊட்ட போகிறோம். ஊ ஊட்டலாம், இப்போ ஊட்டிட்டு பார்க்கலாம்.
அது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுரு.
ஆ சரி, இப்போ வந்து பாப்பா வந்து தூங்குறா. அவள் தூங்கி எழுந்தோடனே தான் நம்ம கொடுக்கணும். ஒரு நாலு மணிக்கா கொடுக்கலான்னு பார்க்குறேன். குழந்தைங்களுக்கு ஒரு அக்கா எனக்கு சொன்னாங்க, எந்த சாப்பாடு ஊட்டினாலும் ஏழு மணிக்குள்ளே நைட்டு ஊட்டிடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ வந்து அவள் தூங்கிட்டு இருக்கா. தூங்கி என்னென்னு சரலாக்கு தான் கொடுப்போம். சரலாக் கொடுத்துட்டு பார்க்கலாம்.